வணக்கம். இன்றைக்கு வகுப்புல நேர்கூற்று அயற்கூற்று வாக்கியங்களை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வகுப்புக்குள்ளே போகலாமா? நேர்கூற்று என்றால் என்ன? ஒருவர் கூறியதை எவ்வித மாற்றமும் இன்றி அவர் கூறியது போலவே கூறுவது நேர்கூற்றாகும். அதாவது ஒருத்தர் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே சொல்கிறது, முகத்துக்கு முகம் நேரடியாக பேசுறதுக்கு நேர்கூற்று அப்படின்னு பேர். எடுத்துக்காட்டு பாருங்க. ஆசிரியர் வேலா தமிழை நன்றாக படி என்று கூறினார். அப்ப ஆசிரியர் வேலனிடம் நேரடியாக சொல்றார். இதுதான் நேர்கூற்று. சரியா? நேர்கூற்றில் இடம் பெறுபவை எவைகள்னு தெரிஞ்சுக்கலாம். மேற்கோள் குறியீடு இடம்பெறும். அதாவது ஒருவர் எந்த செய்தியை சொல்றாரோ அந்த செய்தி மட்டும் இரட்டை மேற்கோளுக்குள்ள இடம்பெறும். அடுத்தது தன்மை பெயர்களும் முன்னிலை பெயர்களும் இடம்பெறும். அதாவது நான் அப்படிங்கிற தன்மை பெயர்களும் நீங்கள் என்பது போன்ற முன்னிலை பெயர்களும் நேர்கூற்று வாக்கியத்துல இருக்கும். அடுத்தது இங்கு, இப்போது, இவை என சுட்டு பெயர்கள் நேர்கூற்று வாக்கியங்கள்ல இருக்கும். அடுத்ததா அயற்கூற்று என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் கூறுவது அயற்கூற்று எனப்படும். அதாவது நேரடியாக சொல்லாம வேறு ஒருவர் சொன்ன செய்தியை வேறு ஒருவரிடம் சொல்லுவதற்கு தான் அயற்கூற்று அப்படின்னு பேர். எடுத்துக்காட்டு பாருங்க. தமிழை நன்றாக படிக்குமாறு வேலனிடம் கூறினார். அப்ப வேலனிடம் ஆசிரியர் சொன்னதை வேறு ஒருவர் சொல்றாங்க. இதைத்தான் நாம அயற்கூற்று அப்படின்னு சொல்றோம். அயற்கூற்றில் இடம் பெறுபவை எவைன்னு தெரிஞ்சுக்கலாம். படர்க்கை பெயர்கள் இடம்பெறும். அதாவது படர்க்கை மூன்றாவது பேசுபவன் தன்மை, முன்னிற்பவன் முன்னிலை, மூன்றாவது ஒருவர் படர்க்கை. அப்ப அயற்கூற்றுல படர்க்கை பெயர்கள் இடம்பெறும். கால பெயர்கள் அந்நாள் மறுநாள் என மாறும். சுட்டு பெயர்கள் அது, அவை, அங்கே என மாறும். என்று, ஆக, ஆறு என்னும் இணைப்பு சொற்கள் இடம்பெறும். என்று சொன்னான், செய்வதாகச் சொன்னான், செய்யுமாறு கேட்டான். இப்படி என்று, ஆக, ஆறு என்னும் இணைப்பு சொற்கள் அயற்கூற்று தொடரில் இடம்பெறும். அடுத்ததா நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்ற சில விதிகள் தெரிஞ்சுக்கலாம். நேர்கூற்றில் உள்ள மேற்கோள் குறியை நீக்க வேண்டும். அதாவது இரட்டை மேற்கோள் குறியை எடுத்துடணும். அடுத்தது முன்னிலை விழிப்பெயரை படர்க்கை பெயராக மாற்ற வேண்டும். அதாவது முன்னிலையில் இருக்கக்கூடிய விழிப்பெயரை படர்க்கை பெயராக மாற்றணும். எடுத்துக்காட்டு பாருங்க, வேலா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கிறத வேலன் அப்படின்னு படர்க்கை சொல்லா மாற்றணும். அடுத்தது ஏவல் வினை. ஏவல் என்றால் கட்டளை, ஏவல் வினையை வினையெச்சமாக மாற்ற வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, படி என்பது ஒரு ஏவல் கட்டளை சொல். இதை வினை எச்சமாக அப்படின்னா என்னன்னா படிக்குமாறு சொன்னான். சரியா? செல் கட்டளை சொல். இதை வினையெச்சமா மாற்றும் போது எப்படி மாத்துறோம்? செல்வதாக அப்படின்னு மாத்துறோம். அப்போ ஏவல் வினையை வினையெச்சமாக மாற்ற வேண்டும். அடுத்தது நேர்கூற்று கூறியவரையும் வாக்கியத்தில் இணைக்க வேண்டும். யார் அந்த வாக்கியத்தை சொல்றாங்களோ அவங்களையும் அயற்கூற்று வாக்கியமா மாற்றும் போது இணைக்கணும். அடுத்தது என்று, என என்னும் சொற்களை நீக்க வேண்டும். என்று சொன்னான், என கேட்டான், இப்படி வர்ற அந்த சொற்களை அந்த நேர்கூற்று வாக்கியத்திலிருந்து அயற்கூற்றுக்கு மாற்றும் போது நீக்கிரணும். அடுத்ததா நேர்கூற்றில் இருந்து அயற்கூற்றுக்கு மாறும் சொற்கள் எவைகள்னு தெரிஞ்சுக்கலாம். இது அயற்கூற்றுல அதுன்னு மாறும். இவை, அவை, இன்று, அன்று, இப்பொழுது, அப்பொழுது, இதனால், அதனால், நாளை, மறுநாள், நேற்று, முன்னாள், நான், தான், நாம், தாம், நாங்கள், தாங்கள், நீ, அவன், அவள், நீங்கள், அவர்கள். இப்படி நேர்கூற்றிலிருந்து சொற்கள் அயற்கூற்றுக்கு மாற்றம் அடையும். அடுத்ததா நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றுக. சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். ராணி நாளை நான் மதுரை செல்வேன் என்று கூறினாள். ராணி சொன்ன வாக்கியம் எது? நாளை நான் மதுரை செல்வேன். அப்ப நாளையிலிருந்து செல்வேன் வரைக்கும் இரட்டை மேற்கோளுக்குள்ள நேர்கூற்றை எழுதுறோம். இது அயற்கூற்றாக மாறும்போது நாளை என்பது மறுநாள்னு மாறும், நான் என்பது தான் அப்படின்னு மாறும், செல்வேன் என்ற தன்மை சொல் செல்வதாக என்ற படற்கை சொல்லா மாறும், ஏன் என்பது ஆக அப்படின்னு மாறி இருக்குது. இப்படி நேர்கூற்றிலிருந்து இது அயற்கூற்றாக மாறும். அடுத்தது பாருங்க, நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று செல்வி தோழியிடம் கூறினாள். இங்க பாருங்க, அயற்கூற்றா மாறும்போது செல்வி தோழியிடம் நான் என்பது இங்க தான் அப்படின்னு மாறுது. புத்தகம் கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்றது இங்க வருவதாக அப்படின்னு மாறி இருக்குது. அப்ப செல்வி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். இது அயற்கூற்று. அடுத்தது நான் திருக்குறளை கற்றேன், வாழ்வில் உயர்ந்தேன் என்று நம்பி கூறினார். இது நேர்கூற்று. நம்பி நேரடியா சொல்றார். அவர் சொல்றத மட்டும் இரட்டை மேற்கோளுக்குள்ள கொண்டு வந்துடணும். இது அயற்கூற்றா மாறும்போது பாருங்க, நம்பி நான் என்பது இந்த இடத்துல தாம் அப்படின்னு படற்கையா மாறுது. திருக்குறளை கற்றேன் என்பது கற்று வினை எச்சமா மாறுது. வாழ்வில் உயர்ந்தேன் அப்படிங்கிறது எப்படி மாறுது? உயர்ந்ததாக அப்படின்னு மாறுது. இந்த எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அடுத்ததா அயற்கூற்றை நேர்கூற்றாக மாற்றுக. சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். அயற்கூற்று: இசையாசிரியர் மாணவர்களிடம் நாள்தோறும் பாடி பழகும்படி கூறினார். இது இசையாசிரியர் மாணவர்களிடம் சொல்றது. இது நேர்கூற்றில் இருக்கும்போது இசையாசிரியர் மாணவர்களிடமே நேரடியா பேசுவார். அப்போ அவர் சொல்ற வாக்கியத்தை மட்டும் நாம இரட்டை மேற்கோளுக்குள்ள கொண்டு வந்துடணும். அப்ப இசையாசிரியர் என்ன சொல்றாரு? மாணவர்களே, நீங்கள் நாள்தோறும் பாடி பழக வேண்டும் என்றார். என்று கூறினார் அப்படிங்கிறதுக்கு பதிலா என்றார் அப்படின்னு சொல்றோம். மாணவர்களிடம் அப்படிங்கிறது அப்போ விழிப்பெயர் ஆகுது, மாணவர்களே அப்படின்னு மாறுது. அடுத்தது பாருங்க, நம்பி எழிலிடம் தானும் அவன் கருத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுவதாக கூறினான். அப்போ நேர்கூற்று மாறும்போது நம்பி எழிலிடம் நானும் அவன் அப்படிங்கிறது இந்த இடத்துல உனதுன்னு மாறுது. தானும் அப்படிங்கிறதுல நானும் அப்படின்னு நேர்கூற்றுல மாறுது. தெரிந்து கொள்ள ஆசைப்படுவதாக அப்படிங்கிற அயற்கூற்று சொல் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு மாறுது. என்று கூறினான், இந்த இடத்துல என்று இல்லை. அப்ப நேர்கூற்றுல என்று இருந்தா அயற்கூற்றுல அதை எடுத்துடணும். அப்ப வாசிங்க, நம்பி எழிலிடம் நானும் உனது கருத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்ப இந்த இடத்துல நம்பி எழிலிடம் நேரடியா பேசுறாரு. இது மூன்றாவது ஒருவர் சொல்வது போல் இருக்குது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. தான் மனம் திறந்து பேசுவதாக மணிமொழி கூறினாள். மணிமொழி நான் மனசு திறந்து பேச போறேன்னு சொல்றதா சொல்றாங்க. இந்த இடத்துல பாருங்க, தான் என்பது இங்க நான் அப்படின்னு மாறுது. மனம் திறந்து பேசுவதாக என்பது பேசுகிறேன் என்று மாறுது. அப்ப நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று மணிமொழி கூறினாள். இப்படித்தான் நேர்கூற்றிலிருந்து அயற்கூற்றுக்கும் அயற்கூற்றிலிருந்து நேர்கூற்றுக்கும் சில விதிகளோடு நாம் மாற்ற பழகிக்கொள்ளணும்.
இந்த வகுப்பில் நேர்க்கூற்று அயற்கூற்றை பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறு ஒரு இலக்கணத்தோடு சந்திப்போம். நன்றி.